ஒரு கேர்ள் சைல்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்க ஃபியூச்சருக்கு நம்ம எப்படி சார் இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி சேவ் பண்ணணும், என்ன என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு முதல்ல கேர்ள் சைல்டுக்கு?
நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன சுகன்யா சம்ருதியே ஒரு ஆப்ஷன் தான். சுகன்யா சம்ருதி வந்து ஒரு debt orient option. 8.2% interest நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை பப்ளிக் செக்டர் பேங்க்லேயோ யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 11 வயசுக்குள்ளே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிச்சிடணும், அந்த அக்கௌண்ட் ஆரம்பிச்சிடணும். அதுக்கப்புறம் ஆரம்பிக்க முடியாது. 18 வயசுக்கு அப்புறம் வந்து ஒரு போர்ஷனை வந்து விட்ரா பண்ணிக்கலாம். 21 வயசில் மெச்சூர் ஆகிடும். சிம்பிளாக 250 ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ரேட் 8.2, எவ்ரி குவார்ட்டர் மாறலாம். ஸோ இந்த வந்து சுகன்யா சம்ரிதியோட ஒரு பேஸ் விஷயம். இதுக்கு முன்னாடி ஆர்டி அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. இப்போ சுகன்யா சம்ரிதி வந்து அதோட அதிகமான இன்ட்ரெஸ்ட்டும் டாக்ஸ் ஃப்ரீயும் கொடுக்கறதுனால அது ஒரு நல்ல விஷயம். பட் அது வெல்த் கிரியேஷன் ஆப்ஷனா அப்படின்னு பார்த்தோன்னா அது ப்ராபப்ளி அவ்வளோ அளவுக்கு வெல்த் கிரியேட்டிங் ஆப்ஷன் கிடையாது. இது தவிர உங்களுக்கு வந்து சில்ட்ரன்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கு. மியூச்சுவல் ஃபண்ட்லயே சைல்ட் ஃபண்டு அப்படின்ற மாதிரி இருக்கு. அதில் வந்து ரிட்டர்ன்ஸ் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பட் லாங் டேர்ம்க்கு வச்சுக்கிறதுனால, அடிக்கடி தேவையும் இல்லாததுனால அந்த ஆப்ஷனையும் கன்சிடர் பண்ணலாம்.
ஓகே.